வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழ் தேசிய கட்சிகளாக இனங்காணப்படுபவர்களுடன் பேசும்போது யார் மேயர் என்பது போன்ற விடயங்களை முன் நிபந்தனையாக வைக்காமல் கூடி கலந்தாலோசிப்பதே சிறந்தது. இம்முயற்சி கைகூடும் வரை சுமந்திரனை ஒதுக்கி வைத்தாலேயே எல்லாம் சுமூகமாக முடியும் என மூத்த போராளி மனோகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபை மேயர் விவகாரம் தொடர்பாக யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேலும் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது வைத்துள்ள நம்பிக்கை குறையவே இல்லை. மக்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிச்சயம் நிறைவேற்றுவோம். அரசியல் இருப்புக்காகவே தேசிய மக்கள் சக்தியை தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டதாக சில குழுக்கள் போலி பிரச்சாரம் முன்னெடுத்து வருகின்றன என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பொது தேர்தல் என்பது வேறு, உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது வேறு. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளுடன் தான் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவை ஒப்பிட வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் வடக்கில் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் இம்முறை வடக்கில் எல்லா பகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்திக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க பெற்றுள்ளது. இது வரலாற்று முக்கியத்துவம் மிக்க விடயமாகும். எனினும் மக்களை பிரித்தாள்வதற்கு முற்படும் அரசியல்வாதிகளுக்கு இது பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் தான் தேசிய மக்கள் சக்தியை தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டதாக போலி பிரச்சாரம் முன்னெடுத்து இன்பம் காண்கின்றார்கள். ஜனாதிபதி மீதும் எம் மீதும் எமது அரசாங்கத்தின் மீதும் தமிழ் மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை அப்படியே தொடர்கிறது. மக்களின் எதிர்பார்ப்புகளை எம்மால் தான் நிச்சயம் நிறைவேற்ற முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். நிச்சயம் அதனை செய்வோம். அதற்குரிய அடித்தளம் தற்பொழுது இடப்பட்டு வருகின்றது. எனவே சதிகார அரசியல்வாதிகளால் எம்மையும் மக்களையும் பிரிக்க முடியாது. இலக்கை நோக்கி எமது பயணம் தொடர். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணம் உட்பட வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். அதே போல வாக்களிக்காதவர்களுக்கும் எமது சேவை தொடரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு அதிகமான தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுபகரிப்பதற்காக இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதனை கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் சபைக்கு பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் பாராளுமன்ற குழு தலைவராக துறைசார் அமைச்சரிடம் வாய்மொழி மூலம் விடைக்கான வினாக்களை முன்வைக்கும் போது அவர் இவ்விடயம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கோரப்பட்டுள்ள காணிகள் என்ன தேவைக்காக கோரப்பட்டுள்ளன என்பதையும் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதனையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிக்க வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலம் நடைபெற்ற யுத்தம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உறவினர் நண்பர்களின் வீடுகளிலும் வாழும் போது அவர்களது காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் காணிகளை சுவகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதனையும் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களது காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர்கள் தெரிவிக்கும் நிலையில் இப்புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கூற முடியும் என்பதனையும் அமைச்சர் இந்த உயரிய சபைக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி கனகபுரம் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் மக்கள் துன்பப்பட்டு வறுமைப்பட்டு உணவு இல்லாமல் தவிர்த்தன. எத்தனையோ சிறுவர்கள் பெரியவர்கள் சொல்ல முடியாத கொடுமைக்கு ஆளானார்கள். வலிகள் நிறைந்த அந்த நேரத்தில் கஞ்சிதான் லட்சக்கணக்கான மக்களின் உயிரை காத்தது என்றும் அடிப்படையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி நினைவை கடத்தும் வகையில் விநியோகிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் கூறியது போல் தேசியத்தை நோக்கிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு ஆட்சி அமைப்போம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வடக்கு கிழக்கில் நமக்கு ஆணை தந்துள்ளன. எதிர்வரும் காலங்களில் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படவில்லை என்றால் மக்கள் வழங்கிய ஆணையை மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லியுள்ளனர். நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேவிபி அரசாங்கத்திற்கு கூடுதலாக மக்களின் ஆதரவு கிடைக்க பெற்றுள்ளமை அனைவரும் அறிந்த விடயம். எனினும் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் ஜேவிபி பாரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. தமிழர்களை தமிழர்கள் ஆளக்கூடிய வகையில் தமது ஆணையை வழங்கியுள்ளனர். மேலும் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார்கள். தமிழீழ விடுதலை இயக்கத்தினை பொறுத்தவரையில் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு முயற்சியை நாம் முன்னெடுக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் எந்த கட்சியும் தனித்து ஆட்சி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் கூறியது போல தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் ஆட்சி செய்வோம். நாங்கள் தமிழரசு கட்சியுடனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அணியுடனும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய முதல் ஆட்சி அமைக்கின்ற செயல்பாடுகள் தமிழ் தேசிய கட்சிகளுடன் இருக்கும். அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக ஒரே அணியாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவோம். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்குகளை வழங்கியுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளதுடனும் அரிசி பற்றாக்குறையும் நிலவுவதாக நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை மத்திய வங்கி நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள தினசரி விலை அறிக்கையின்படி பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கைகளின்படி நேற்றைய தினம் புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தைகளில் அறுநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட போஞ்சி நேற்றைய தினம் எழுநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோ போஞ்சியின் விலை ஒரே நாளில் நூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டது. மேலும் அறுநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ கரட்டு நேற்றைய தினம் எண்ணூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அஞ்சூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ கோவா நேற்றைய தினம் அறுநூற்றி அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட தக்காளி நேற்றைய தினம் ஆயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக நூற்றி அறுபது ரூபாய் முதல் நூற்றி எண்பது ரூபாய் வரையில் காணப்பட்ட தேங்காயின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு அமைய உப்பு ஒரு கிலோவின் விலை முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும் நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். புதிய திருத்தந்தை அமெரிக்கா கர்தினால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புதிய திருத்தந்தை பதினான்காம் போப் லியோ என்று அழைக்கப்படுவார். இந்த பெயரை கொண்ட ஒரு திருத்தந்தை நீண்ட காலத்தின் பின்னர் தெரிவாகியுள்ளார். வத்திக்கானில் உள்ள சிஸ்டின் தேவாலயத்தில் மேல் பகுதியில் உள்ள குழாயிலிருந்து வெண்மையான புகை வெளியேறியது. இதையடுத்து புனித பீட்டர் சதுக்கத்திற்கு மேலே உள்ள மாடியில் புதிய பாப்பரசர் தோன்றியமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்கு மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் திட்டமிட்டபடி பரீட்சைகள் நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கராச்சி விமான நிலையத்திலிருந்து அனைத்து விமான சேவைகளையும் நள்ளிரவு வரை நிறுத்தி வைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவித்துள்ளது. முன்னதாக பாகிஸ்தான் நேரப்படி மாலை ஆறு மணி வரை மாத்திரமே விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அங்கு நிலவும் பதற்றமான நிலையை தொடர்ந்து நள்ளிரவு வரை விமான சேவைகளை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தியா ஆபரேஷன் செந்தூர் மூலம் பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து அங்கிருந்த ஒன்பது பயங்கரவாதிகளின் முகாம்களை தாக்கியது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் எல்லையோர கிராமங்களில் இந்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்தியது. மேலும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களையும் பாகிஸ்தான் மேற்கொண்டது. அவற்றை இந்திய இராணுவம் முறியடித்து தோல்வியடைய செய்தது. இதில் அதிநவீன எஸ் நானூறு வான்வழி பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் இரவு ஜம்மு காஷ்மீரில் ஜம்மு பகுதியில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதற்கு இந்திய இராணுவம் பதிலடி கொடுத்து அதனை முறியடித்திருக்கிறது. ஜம்மு பகுதியில் கட்ரா அதன் அருகே உள்ள மாதா வைஷ்ணவ தேவி கோவில், தெற்கு காந்திநகர் உள்ளிட்ட இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. அதனையும் இந்திய இராணுவம் முறியடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். ஆபரேஷன் செந்தூர் பெயரில் இதற்கு பதிலடி கொடுத்துள்ள இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் எல்லை கோட்டில் உள்ள பகுதிகளில் அமைந்திருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஏழாம் திகதி அதிகாலை ஒன்று ஐந்து மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் பல பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்தியாவின் இந்த தாக்குதலின் முக்கிய குறியாக இருந்த ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தின் தலைவர் மசூத் அசாரின் குடும்பத்தினர் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தன் குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் இந்திய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதனை அவர் உறுதி செய்துள்ளார். இதற்கிடையே குறித்த தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் இன்னுமொரு முக்கிய தலைவர் உயிரிழந்த தகவல் உறுதியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.